Hi friends, welcome to my wonderful life. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வித்தின் டூ டேஸில் வந்துட்டு திருப்பதி போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோ மூலமாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இந்த ட்ரிப் எங்களுக்கு அமைஞ்சதுன்னே சொல்லலாம். ஃப்ரெண்ட் அவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து போயிருந்தோம். ரெண்டு ஃபேமிலி போயிருந்தோம். ஏர்லி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்துட்டு எங்கள் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதனால் எம்டி ஸ்டமக்கில் போனால் எனக்கு ட்ராவல் ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு மார்னிங் எழுந்ததுமே ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு முன்னக்கூட்டியே வந்துட்டு ஃபஸ்ட்டு சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தேன். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி கூழை குடிச்சிட்டு கொஞ்சம் லாங் ட்ராவல் பண்ணுறதுனால இந்த ட்ரிப் எங்களுக்கு நல்லபடியாக முடியணும், நாங்கள் போன விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு குலசாமிக்கு வந்து காணிக்கை எடுத்து வச்சுட்டு தான் வந்து நாங்கள் கிளம்புனோம். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் போகும்போதும் இந்த மாதிரி விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நம்ம வெளியே கிளம்பி போகிறது வந்துட்டு ரொம்ப நல்லது நமக்கு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது நமக்கே மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஹாப்பியாக இருக்கும். தேனியிலேருந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் பக்கம் எங்கள் ட்ராவலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். வண்டியில் ஏறி உக்காந்ததுமே நாங்கள் பசங்க ஃப்ரெண்டு எல்லாருமே நல்லா தூங்கிட்டோம். சேலம் கிட்ட வரும்போது அந்த சன்லைட் எங்கள் மேலே பட்டுதுன்னா எங்களுக்கு முழிப்பே தட்டுச்சு. அட் the same time எங்களுக்கு பசிக்கவும் ஆரம்பிச்சிச்சு. ஸோ சேலம் பைபாஸில் ஒரு ஹோட்டலில் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எல்லாருமே தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. ஆனால் நான் வந்துட்டு பொங்கல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பொங்கலுக்கு மெயின் சைட் டிஷ் வந்துட்டு தேங்காய் சட்னி தான். என்னடா தேங்காய் சட்னி இன்னும் வரலையேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தால் பக்கத்துலேயே பாக்ஸில் தான் தேங்காய் சட்னி இருந்திருக்கு. நான் அது தெரியாமல் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்பவே ஃபில்லிங் அண்டு டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இவங்க தான் வந்து ஃப்ரெண்டோட பசங்க. இவங்களோட எங்களோட என்டையர் ட்ரிப்புமே வந்துட்டு டயர்ட்னஸே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக போச்சு. அப்பப்போ ரன்னிங் கமெண்ட்ரிலாம் கொடுத்துட்டு கொஞ்சம் காமெடி பண்ணிகிட்டே வந்தாங்க. ஆன் the வேல அந்த போர்டிலலாம் இருக்கிற நேம்ஸ் எல்லாம் வந்துட்டு தப்பு தப்பாக ரீட் பண்ணி கிண்டல் பண்ணிகிட்டே வந்தாங்க. அதில் கொஞ்சம் இதை வந்து நான் கிளிப்பை ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
என்னத்த இருக்க யாரும் இருக்க.
ஃப்ரெண்டு வந்துட்டு பசங்க வந்து மொபைல் நோண்டாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட கடையில் வந்துட்டு இந்த மாதிரி கிரிக்கெட் ஸ்கோர் கார்டு கேம் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதை வாங்கி கொடுத்துட்டாங்க. பசங்க ஃபுல்லாக கொஞ்ச நேரம் எங்களோட விளையாண்டுட்டு அப்புறம் அந்த கார்டு கேமையும் எங்களையும் சேர்த்து விளையாட வச்சுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்களும் பசங்களுக்கு இந்த மாதிரி மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்கு இப்படி கேம்ஸ் ஏதாவது வாங்கி கொடுங்க, மொபைல் நோண்டாமல் இருக்கிறதுக்காக. மதிய லஞ்சுமே வந்துட்டு வேலூர்லேயே முடிச்சிட்டோம். ஏன்னா ஆந்திரா சித்தூர் அந்த பக்கம்லாம் போனோன்னா லஞ்ச் வந்து ரொம்ப காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே வேலூர்லேயே சாப்பிட்டுட்டு போயிட்டோம். அதே மாதிரி ரொம்ப பசிக்காததுனால அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு மாமா ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாவும் மாமாவும் மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைவ் பண்ணதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு ரீச் ஆகிட்டோம். திருப்பதியில் வந்து ஃபஸ்ட்டு பத்மாவதி தாயார் அவங்கள கும்பிட்டுட்டு தான் மேலே மலைக்கு ஏறணும். ஸோ நாங்கள் கீழே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமேட்டு மேலே மலைக்கு ஏறணும். இங்கே வந்துட்டு ஃபோன் வந்து எங்கேயுமே அலோடு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட பிளேஸ்க்கு முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி அங்கேயே வந்து லாக்கரு, ரெஸ்ட் ரூமு, அப்புறம் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பிளேஸ் எல்லாமே இருக்கும். எல்லாமே ஃப்ரீ தான். நம்ம திங்ஸ் எல்லாம் வந்துட்டு சேஃபாகவும் வச்சுக்குவாங்க. லாக்கர் கீ நம்மக்கிட்டே கொடுத்துருவாங்க. பிளேசஸும் வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இங்கே வந்துட்டு அம்மனுக்கு வந்து மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி அல்லிப்பூ மாதிரி அதில் உள்ள ரோஸ் வச்சு வச்சுருக்காங்க. திங்ஸு, மொபைலு எல்லாத்தையுமே வண்டியில் வச்சுட்டு நாங்கள் ஃபஸ்ட்டே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அகெயின் வந்து நான் பிளேசஸ் மட்டும் கவர் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மாமாட்ட சொல்லிட்டு வந்து திருப்பி வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போனேன்.
கொஞ்சம்
இந்த என்ட்ரி வழியாக தான் இங்கே உள்ளே போகணும். இங்கே வந்து ஃப்ரீ தரிசனமும் இருக்குது, நம்ம பைசா கொடுத்தும் போகலாம். நாங்கள் வந்து ஃபோர் ஓ கிளாக் பக்கம் கரெக்டாக நட திறக்கிற டைமில் போனதுனால டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் எடுத்து தான் போக முடிஞ்சுது. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணி போனதுலேயே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். ஸோ ரொம்ப நேரம் நிற்க முடியாது அப்படிங்கிறதுனால டிக்கெட் எடுத்து உள்ளே போயிட்டோம். இதே டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு டிக்கெட் இருக்குது. அதை எடுத்திருந்தோம்னா சாமி முன்னாடி வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம உட்காந்துக்கலாம், பூஜையெல்லாம் பார்க்க விடுவாங்க. பட் அது எங்களுக்கு தெரியாதனால நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். அங்கே தூரமாக தெரிகிற அந்த கோபுரத்துக்குள்ளே தான் சாமி இருக்காங்க. அங்கே கும்பிட்டு முடிச்சுட்டு சின்னதாக ஒரு டீ பிரேக் எடுக்கலான்னு சொல்லிட்டு பிஎஸ் ஃபோர் அப்படிங்கிற இந்த ரெஸ்டாரண்ட் வந்திருந்தோம். இது வந்து கீழ் திருப்பதியோட மெயினில் கோயில் என்ட்ரன்ஸில் இந்த ஹோட்டல் இருக்குது. நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட் ஒன் டைம் போய் பாருங்கள். இந்த ஹோட்டலில் வந்துட்டு எல்லாமே ஸ்பெஷல் தான். அவங்க சர்வ் பண்ணுற விதமே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மெயின்லேயே வந்துட்டு இந்த மாதிரி அவங்களோட மெனுவை வந்துட்டு பிளேட்டில் ஷோ ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இவங்களோட ஸ்நாக்ஸ் ஐட்டமே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லா ஸ்நாக்ஸுமே வந்துட்டு இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ரேட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் சர்வீஸும் குவாலிட்டியும் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஆல்ரெடி ஸ்நாக்ஸ் நிறையா வாங்கிட்டு வந்திருந்ததால் நாங்கள் ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் எதுவும் இங்கே வாங்கலை. ஜஸ்ட்டு டீ பிரேக் மட்டும் எடுத்துட்டு அதோட மெதுவடையும் வாங்கி சாப்பிட்டோம். ஃப்ரெண்டு வந்துட்டு நீ வீடியோ எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் எல்லாம் சொல்லி என்னை நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மெதுவடை வந்துட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் அவங்க வந்து பார்சல் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க தெரியாமல். ஸோ பார்சலில் வாங்கிட்டு வந்து வெளியே வந்து ஓப்பன் டேபிள் இருந்தது. அதில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி அங்கேயே எல்லோரும் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இவங்களோட சட்னி வெரைட்டி, மெதுவடை எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. ஸோ டீ பிரேக்கெல்லாம் முடிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக திருப்பி ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கேருந்து இன்னும் வந்து மலைக்கு போகணும். ஸோ மேல் திருப்பதிக்கு ஹில்ஸ் ஏறணும். ஸோ இது வந்து மெயின் கேட்டு. இங்கே கீழ் திருப்பதிலே வந்துட்டு எங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் ஆயிடுச்சு. இங்கே மேலே வந்துட்டு ஹில்ஸ் ஏறுறதுக்கு வந்துட்டு ஸ்பீட் லிமிட் இருக்குது. ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்துட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அங்கே மேலே போயிட்டு செக் பண்ணிவிட்டு ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ கொஞ்சம் ஸ்லோவாகவே வந்துட்டு ட்ரைவ் பண்ணுங்கள் வண்டியில் போகிறதா இருந்தால். இந்த ஹில்ஸில் சென்டரில் தான் வந்துட்டு பெருமாள் இருக்காங்க. ஸோ இங்கே தான் நம்ம ஏறி போக போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து செக்கிங்லாம் முடிச்சுட்டு தான் இங்கே வண்டியை விடுவாங்க. எல்லாமே வந்துட்டு ஒன் பை ஒன்னாக தரோவாக செக் பண்ணிவிடுவாங்க. ஸோ எங்களோட பேக் ஒன்று சீஸ் பண்ணிட்டாங்க. எதுக்குன்னா இந்த பிக் ஷாப்பரில் வந்துட்டு மதர் தெரசா வந்து படம் போட்டிருந்தது. ரிலீஜியன் சம்மந்தமாக எந்த திங்ஸும் இருக்கக்கூடாது ரீசன் சொல்லாமல் அந்த பிக் ஷாப்பரை வாங்கிக்கிட்டாங்க. பட் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு கொடுத்துட்டாங்க, பேக்கை மட்டும் எடுத்துட்டாங்க. ட்ராவல் பண்ணி எல்லாருமே ரொம்ப டயர்டாக இருந்தோம். இருந்தாலும் ஒரு மெமரிஸ்க்காக இந்த மாதிரி ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துக்கிட்டோம். மேலே வந்ததுக்கப்புறம் நாங்கள் புக் பண்ணி இந்த ரூமுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க உங்களுக்கு ரூம் வந்து கீழ் திருப்பதியில் அலாட் ஆயிருக்குன்ட்டாங்க.
ரூமுக்கு அட்வான்ஸ்லாம் எதுவும் பே பண்ணல, ஜஸ்ட்டு புக் பண்ணி மட்டும் வச்சுருந்தோம்.
ஸோ இதுக்கப்புறம் இனி கீழே போக முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே கோயிலை சுற்றி நிறைய மட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஸோ அங்கே சர்ச் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மடத்தில் வந்துட்டு ரூம் கிடச்சிருச்சு ஃபைனலாக வந்துட்டு. இப்போ வந்துட்டு ஃபெப்ரவரி மார்ச்சில் வந்துட்டு ரொம்ப கூட்டம் இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு ஈஸியாக கிடச்சிருச்சு. பட் மற்ற டைமில் போனோம்னா கண்டிப்பாக நம்ம புக் பண்ணி தான் போகணும். இங்கே இருக்கிற மட்ஸில் எல்லாமே வந்துட்டு கீழே வந்து பஜனை மடம், மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு ரூம் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் நமக்கு ரூமு கிடச்சிது. ரூம்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பட் ரேட் தான் வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லி. ரூம் கிடச்சதே போதும்னு சொல்லிட்டு கடகடான்னு வேகமாக ரூமுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு ஜஸ்ட்டு ஒரு வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் இருந்த மட்ஸ்லேருந்துட்டு கோயில் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ரொம்பவே பக்கத்தில் தான் கோயில். ஒரு டென் மினிட்ஸில் வந்துட்டு போயிடலாம். நாங்கள் இங்கே வாக் போகும்போது டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக எயிட் தேர்ட்டி, கூட்டமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. இந்த இடத்துல வந்துட்டு சாமி வந்து வீதி உலா வரும்போகும்போது இங்கே சைடில் உட்காந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ஏரியாவில் நாங்கள் ஃபுல்லாக வாக் போனோம். ஸோ இதில் ஸ்ட்ரைட்டாக போய் ஒரு ரைட் எடுத்தோன்னா அங்கே வந்துட்டு புஷ்கரணி தீர்த்தம்னு சொல்லிட்டு ஒரு தெப்பம் இருக்குது. இங்கே வந்துட்டு குளிக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு அலோவ் பண்ணுவாங்க. இந்த தெப்பம் வந்துட்டு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ க்ளோசிங் டைமில் நாங்கள் வந்ததுனால ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியலை. மேலே கிளைமேட் வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு இருந்தது, பயங்கரமாக குளிர்ச்சி எங்களுக்கு எல்லாருக்குமே. பட் தண்ணி வந்துட்டு ரொம்ப வெது வெதுன்னு உள்ளே இறங்குனதுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. தண்ணி அதே மாதிரி ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த தீர்த்தத்தில் வந்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டி பக்கத்துலேயே வந்துட்டு வராகமான் அப்படின்னு சொல்லி ஒரு சுவாமி இருக்காங்க. ஸோ அங்கே போய் சாமி கும்பிட போகலான்னு சொல்லி தான் ஃப்ரெண்டு நாங்களும் பிளான் பண்ணி தான் போனோம். பட் டைம் ரொம்ப லேட் ஆனதுனால ஜஸ்ட்டு கை கால் மட்டும் அலம்பிட்டு ஆனால் சாமி வந்து பார்க்க முடிஞ்சுது. நட சாத்தலை, நைன் ஓ கிளாக் தான் சாத்தினாங்க. நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ ரொம்பவே ஃப்ரீயாக நல்ல ஒரு தரிசனம் எங்களுக்கு கிடச்சிது.
ரொம்ப
ஸோ அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இங்கே நடக்கிறதே வந்துட்டு அவ்வளோ ப்ளசண்ட்டாக ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. ஸோ அப்படியே நடந்து வந்தோன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அன்னதான மண்டபம் இருந்துச்சு. ஸோ சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு, இனி எங்கே ஹோட்டல் போகிறதுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே போய் என்னென்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். இங்கே சைடில் வந்துட்டு திருப்பதியோட ஓவரால் வியூ, அந்த ஹில்ஸில் வந்துட்டு சுவாமி எப்படி இருக்காங்க, அந்த வே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக்சர் பண்ணி கீழேயே வந்துட்டு ஒரு பெரிய கார்டன் வச்சுருந்தாங்க. இங்கே வந்துட்டு ஒரு ஃப்ளோரில் வந்துட்டு அட் அ டைமில் வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு பெரிய அன்னதான மண்டபம் இருக்குது. இதே மாதிரி எத்தனை ஃப்ளோர் இருக்குன்னு தெரியலை. நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு சாப்பிட்டோம்.
ஸோ பரிமாறி தான் சாப்பாடு இது பண்ணுவாங்க. நாங்கள் போன டைமில் வந்துட்டு இந்த மாதிரி பிளேட் சர்வீஸ் பண்ணாங்க. பரிமாற டைம் முடிஞ்சிருச்சு. ஸோ சாப்பாடுமே வந்துட்டு எல்லாருக்கும் வேணுங்கிற அளவுக்கு நல்லா சர்வ் பண்ணாங்க. ஃபுட்டுமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாம்பார், ரசம், மோர் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சாதம் வேணாலும் நம்ம திருப்பி திருப்பி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதேமாதிரி சூடாகவும் சர்வ் பண்ணாங்க, ரொம்ப நீட்டாகவும் பண்ணாங்க.
காலையில், மதியம், நைட்டுன்னு சொல்லிட்டு மூணு நேரமுமே நைட்டு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கங்கே வந்துட்டு இந்த மாதிரி போர்டெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ அதுலேயே நம்மளை நம்ம போகிற வழி இது எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். யார்கிட்டையும் போய் நம்ம எதுவும் கேட்க வேண்டிய தேவையில்லை, நம்மளாவே ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே அன்னதான மண்டபத்துலேருந்து வெளியில் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா இந்த மாதிரி ஷாப்பிங் ஏரியா. ஷாப்பிங்லாம் வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பெருசாக எதுவும் ஷாப்பிங்லாம் பண்ணலை. ஸோ அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டோம்.
அப்படியே நடந்து வந்து கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி சாமி கோபுரம் பக்கத்துலேயே வந்துட்டோம். நாங்கள் வந்து கோயிலோட ஒரு சைடு ஃபுல்லாகவே வாக் போயிட்டு வந்துட்டோம். யூஸ்வலாக வந்துட்டு திருப்பதினாலே எங்கே பார்த்தாலும் பயங்கர கூட்டமாக இருக்கும். பட் நாங்கள் போன இந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது.
வின்டர் சீசனில் வந்துட்டு இந்த மாதிரி திருப்பதிலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஸ்வெட்டர், ஸ்கார்ப் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க.
ரொம்பவே
ரொம்பவே பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே சாமி கோபுரம் முன்னாடி நின்று கொஞ்சம் ஃபோட்டோ, செல்ஃபீஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி ரூமுக்கு வந்துட்டோம். மார்னிங் வந்துட்டு லெவன் தேர்ட்டி தான் எங்களுக்கு சாமி பார்க்குற டைம் வந்துட்டு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து அந்த புஷ்கரணி தீர்த்தம் அந்த தெப்பத்தில் வந்துட்டு குளிக்கணும்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வந்தோம். பட் நைட்டு வந்து குளிக்க முடியாதனால மார்னிங் வந்து நானும் மாமா ஃபைவ் ஓ கிளாக்லாம் எழுந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு தூக்கம் வரல. ஸோ அதனால் கிளம்பி அப்படியே நடந்து இங்கே குளிக்கலான்னு சொல்லிட்டு நானும் மாமா வந்துட்டோம்.
திருப்பதியில் வந்துட்டு கருட சேவை அதெல்லாம் நடக்கிறது வந்து இந்த ஏரியாவில் தான். இங்கெல்லாம் வந்துட்டு நிற்கக்கூட முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்குமா அந்த டைமில். ஸோ மாமா என்கிட்ட சொல்லிக்கிட்டே வந்தாங்க. பட் இப்போ பாருங்க எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. நாங்கள் ஸ்டே பண்ணி இந்த ரூம்லேருந்து ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபில் தான் இந்த பிளேஸ் இருந்தது. ஸோ அப்படியே நடந்து வந்துட்டோம். இயர்லி மார்னிங் பயங்கர சில்னஸில் வந்துட்டு இந்த மாதிரி மந்த்ராஸ்லாம் கேட்டுட்டு நேச்சுரல் சீனரிஸ்லாம் பார்த்துட்டு திருப்பதியில் இப்படி ஒரு வாக் போகிறோங்கிற ஃபீலே வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த குளிரில் போகணுமான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ மாமா தான் வந்துட்டு
இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் கிடைக்காது, வா போகலான்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிட்டாங்க.
திருப்பதியில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தெப்பம் இருக்குது. இங்கே வந்து பப்ளிக் எல்லாரும் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியலை. ஸோ நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் போயிட்டு வாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஸோ வெளியில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நடுங்கிக்கிட்டே போய் பக்கத்துலேயே வராகம்மா சாமி இருக்கிறதுனால அங்கேயும் போய் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். திருப்பதி போகணுன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நம்ம நினச்சா போக முடியாது, பெருமாள் அழைச்சாதான் நம்ம திருப்பதிக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் போகணும்னு சொல்லி டிக்கெட் போடணும்னு ட்ரை பண்ணப்போ எங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
ஃப்ரெண்ட்
அவங்க டிக்கெட் போடும்போது எங்களுக்கும் சேர்த்து ட்ரை பண்ணாங்க, டிக்கெட் கிடச்சிருச்சு. ரூமுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு விண்டோலாம் ஓப்பன் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் மார்னிங் ரூம்லேயே வந்துட்டு இங்கே சூப்பரான ஒரு பெருமாள் தரிசனம் கிடச்சிது எங்களுக்கு. நாங்கள் தங்கியிருந்த ரூமோட ஆப்போசிட் மட்ஸோட வியூ தான் இது. மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டு ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு சின்ன பிரேக்ஃபாஸ்ட்டும் வழியில் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் சாமி பார்க்குறதுக்கு. நமக்கு சாமி பார்க்க அலாட் பண்ணியிருக்கிற டைமுக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடியே போய் அங்கே என்ட்ரி பண்ணிடணும். இதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடியோஸ்லாம் எடுக்க முடியாது, ஃபோனை எடுத்துகிட்டு போகிறது சேஃப்டி கிடையாது. ஸோ வண்டிக்குள்ளே போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் சாமி பார்க்குறதுக்கு. இதுதான் எங்களோட டிக்கெட்டு. எங்களுக்கு வந்துட்டு சுபதம் என்ட்ரி, அதில் வந்துட்டு கல்யாண சேவா அந்த தரிசனம் வந்துட்டு எங்களுக்கு கிடச்சிருந்தது. நைன் ஓ கிளாக்லாம் வந்துட்டு உள்ளே போனோம். கல்யாண உற்சவம் பார்த்து சாமி பார்த்து வெளியில் வர்றதுக்கு வந்துட்டு த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு. எங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல தரிசனம் கிடச்சிது இந்த தடவை. ஸோ அங்கேயே வந்துட்டு பிரசாதம்லாம் அப்பப்போ கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ எங்களுக்கு அவ்வளோவா பசிக்காததுனால சாமி நல்லா பார்த்துட்டோங்கிற திருப்தியில் வந்துட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மலையிலேருந்து இறங்குற பாதை வழியாக தான் வந்துட்டு மலைக்கு நடந்து ஏறி போய் சாமி பார்க்குறவங்களாம் வந்துட்டு சைட்லேயே வந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ நடந்து போகிறவங்களுக்கு சைட்லேயே வந்துட்டு நீட்டாக பாதை அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அந்த ஈவினிங் டைம் அதில் ஆறு மணிக்கு மேலே வந்தோம்னா சிறுத்தையை தூக்கி வந்துடும்.
இந்த நடப்பாதையில் சாமியெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கி வர்ற வழியில் வந்துட்டு ஒரு பெரிய ஆஞ்சநேயர் இருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. திருப்பதி போனீங்கன்னா இறங்குற வழியில் இருக்கிற இந்த ஆஞ்சநேயரையும் கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. இங்கே வந்துட்டு நாங்கள் ஆறு பேரும் வந்துட்டு ஒன்று போல் சாமி கயிறு வாங்கி சாமி முன்னாடி வச்சு எல்லாரும் அங்கேயே கையில் கட்டிக்கிட்டோம். ஸோ இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் வந்துட்டு மலைக்கு நடந்து ஏறி போகிறவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வந்துட்டு கம்பு தருவாங்க நடக்கிறதுக்கு. வேணும்னா தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். சைட்லேயே வந்துட்டு அங்கே ஒரு சூப்பரான பானிபூரி கடை இருந்தது. ஸோ மேலே மலையில் எதுவும் சாப்பிடாதனால சின்னதாக ஒரு டீ பிரேக் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு மசால் பூரி வாங்கி எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். இந்த கடையை பார்த்தா கண்டிப்பாக நம்ம அங்கே சாப்பிடாம வரமாட்டோம். ஸோ பொரியை கூட அவ்வளோ அழகாக வந்துட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க சர்வ் பண்ணி கொடுத்த விதமும் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஏரியா ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே நடந்துக்கிட்டே என்னடா ஹில்ஸ் ஏறி இறங்கிட்டோம், இப்போ வரைக்கும் அனிமல்ஸ் எதையும் பார்க்கலையேன்னு சொல்லி பேசிக்கிட்டே வர்ற வழியிலே வந்துட்டு அந்த டிஃப்ரெண்ட்டான ஏதோ ஒரு அனிமல் ஒன்று நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு வந்தோம். அதை பார்த்துட்டே இருக்கும்போது மரத்தில் பார்த்துட்டிங்கன்னா இந்த கலர் அணில் வந்துட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் மரத்துக்கு மரம் தாவி தாவி விளையாண்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.
திருப்பதியை சுற்றி வந்துட்டு நிறைய ஓல்டு டெம்பிள்ஸ்லாம் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் போகணுன்னு சொல்லி ஒரு நாலு நாள் ட்ரிப்பாக பிளான் பண்ணி தான் கிளம்பி போனோம்.
ரூம்ஸ் வந்து சரியாக கிடைக்காதனால எல்லாருமே வந்துட்டு ரொம்ப டயர்டாயிட்டோம்.
திருப்பதியில் வந்துட்டு சுவாமி பார்க்குறதுக்கு தனியாக, ரூம் புக்கிங்க்கு தனியான்னு சொல்லிட்டு ரெண்டு டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஆன்லைனில். ஸோ அந்த டேட்டில் நம்ம கரெக்டாக புக் பண்ணணும். நாங்கள் வந்து சுவாமி பார்க்குறது கரெக்டாக புக் பண்ணிட்டோம். ஆனால் ரூம் புக்கிங் வந்து மிஸ் பண்ணிட்டோம்.
திருப்பதிக்கு மெயின் ஃபோக்கஸ்டாக போனது வந்துட்டு பெருமாளை பார்க்கணும், அவரோட கல்யாண உற்சவம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து
அந்த தரிசனம் எங்களுக்கு ரொம்பவே நல்லா கிடச்சிது. ஸோ அந்த திருப்தியோடு அப்படியே கிளம்பி வந்துட்டோம்.
நீங்கள் வந்துட்டு திருப்பதி போகணுன்னு பிளான் வச்சுருந்தீங்கன்னா இந்த all in one T T D updates அப்படிங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்ன சர்வீஸ் இருக்குது, டிக்கெட்லாம் எப்போ ஓப்பனிங் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கேருந்து கிளம்பி கரூரில் வந்து ஒரு ஹோட்டலில் சிம்பிளாக டின்னரை முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு வந்துட்டோம்.
மதுரையில் ஆரம்பிச்சா ஒன்று அடிச்சு இருக்கு. ஏன் உண்டு இருக்கா சார்? Good evening sir.
Night travel யாரும் டயர்டாகிடக்கூடாது, தூங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிரித்து பேசி பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே ஊருக்கு வந்துட்டோம்.
ரொம்பவே ஹாப்பியாக போயிட்டு வந்தேன். இந்த திருப்பதி ட்ரிப்பில் வந்துட்டு எங்களுக்கு கிடைச்ச சில இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனல் தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் my wonderful life அப்படிங்கிற என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.